வணக்கம், இது JenTalks. நேற்று சென்னையில நடந்த திமுக கூட்டணி கூட்டம், அதாவது திமுக கூட்டணி தலைவர்களோடு முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு தலைவர்கள் எல்லாம் வாழ்த்து சொன்ன அந்த கூட்டத்துல இறுதியாக முதலமைச்சர் பேசும்போது தொகுதி தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசினார். அது தமிழ்நாட்டினுடைய உரிமை பிரச்சனையாக எப்படி இருக்கு, என்ன காரண காரணத்தினால அப்படி ஒரு ஆபத்து நம்மை நோக்கி இருக்கு, குடும்ப கட்டுப்பாட்டை சிறப்பாக கையாண்ட காரணத்துக்காக இப்படி ஒரு தண்டனையா? நீங்க பத்தாம் பொதுவாக ஒன்றிய அரசு சார்பாக பேசக்கூடியவர்கள் பொத்தாம் பொதுவாக நாற்பதுக்கு குறையாது, தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே எத்தனை மக்களவை இடங்கள் இருக்கிறதோ அது குறையாது குறையாதுன்னு சொல்றாங்களே, அதுக்கு எந்த அடிப்படையில சொல்றீங்க? எங்களுக்கு அப்படி ஒரு நேருவும் சாஸ்திரியும் மொழிக்காக உறுதிமொழி கொடுத்த மாதிரி நீங்க இதற்கு வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறீங்களா? தமிழ்நாட்டுக்கு குறைய, அதாவது இந்த ப்ரொபோர்ஷன் அப்படியே இருக்குங்கிறதுக்கு நீங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆஹ் அது ஒரு முக்கியமான கேள்வி. ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டமும் கூட்டியிருக்கிறாரு. அந்த அந்த கூட்டத்துக்கு வந்து கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம், இரண்டு உறுப்பினர்கள் எங்கள் கட்சி சார்பாக வருவார்கள் அப்படின்னு தமிழ்நாட்டின் பிரதான எதிர்கட்சி அதிமுக இருந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் பங்கேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி பங்கேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்குது. தேமுதிகவும் அநேகமாக பங்கேற்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா என்னங்கிறத நான் கவனிக்கல. அவங்களும் பங்கேற்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பார்கள் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். இங்க பாஜக பங்கேற்கவில்லை அப்படின்னு இன்னைக்கு Tamilnadu பாஜக தலைவர் annamalai சொல்லியிருக்கிறாரு. நாம் தமிழரும் பங்கேற்கவில்லை சொல்லியிருக்கிறாங்க. டீம் பார்ட்னர்ஸ் வந்து கரெக்டாக இந்த பிரச்சனையிலையும் பார்ட்னர்ஸ் ஆகவே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. அந்த விஷயத்துக்கு முதலமைச்சர் சொன்னதை சொல்லியாச்சு, இவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னு சொல்லியாச்சு. இது ரெண்டுமே வந்து கிளியர் கட்டான ஒரு மெசேஜை கொடுக்குது. தமிழக வெற்றி கழகம் என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு சஸ்பென்ஸ்ல வைப்பதன் மூலமாக அவங்க வந்து ஒரு மைலேஜ் கிடைக்கும், அவங்களுக்கு டாக்ல இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி, அவங்க அவங்க அல்லது ஒருவேளை அவங்க முடிவு சொல்லிட்டாங்களாங்கிறதும் எனக்கு தெரியல. அவங்க என்ன சொன்னாலும் சரி, AIADMK பார்ட்டிசிபேட் பண்ணுது, முதன்மையான எதிர்கட்சி பார்ட்டிசிபேட் பண்ணுது, அவர்களுடைய கருத்தை சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஜஸ்ட் ஒரு யார் யார் வருவாங்கிறதுக்கான ஒரு தகவல், அவ்வளவு அவ்வளவுதானே தவிர அது அதனுடைய சிக்னிபிகன்ஸ் என்னங்கிறது தனியாக இன்னொரு வீடியோல தான் பேசணும். இதுல பாஜக வந்து அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சர் தேவையற்ற ஒரு அச்சத்தை தமிழ்நாட்டில் விதைக்கிறார். யார் சொன்னாங்க தமிழ்நாட்டுக்கு எண்ணிக்கை குறையும் என்று? இந்த புரோரேட்டா வந்து மக்கள் தொகை அடிப்படையில தான் அப்படிங்கிறது உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு வேற கேட்கிறாரு. எனக்கு அது புரியல. ஏன்னா அதை பற்றி தான் பேசணும் அப்படின்னு நினைச்சேன். அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலமைச்சர் வந்து பிரதமர் அவர்களே அப்படின்னு அந்த மீட்டிங்ல பேசும்போது கேட்கிறாரு, எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக உறுதி கொடுங்கள், இப்போது இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில தான் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீங்க வந்து அப்படி நடக்காது அப்படின்னு கொடுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையில தமிழ்நாட்டுக்குரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும், தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு உறுதி கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அது அந்த அது ஒரு கொஞ்சம் வேகா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகையில தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். அது என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே பெர்சன்டேஜ் வந்து இருக்கணும். ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நாற்பது என்பது ஏழு புள்ளி சம்திங் பர்சன்டேஜ், எண்பது என்பது பதினா பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு பர்சன்டேஜ். இது ஏழு புள்ளி அஞ்சுன்னா அது ஒரு பதினஞ்சு பர்சன்ட். இந்த தமிழ்நாட்டுக்கு இரண்டு மடங்கு தான் யூபிக்கும் இருக்கணும். இப்ப அதான் அதுதான் ஐநூத்தி நாற்பத்தி மூணுல என்ன பர்சன்டேஜ்ல இருக்கோ அதே மாதிரி பர்சன்டேஜ்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க என்ஷூர் பண்ணணும். இங்க தமிழ்நாட்டுல நாற்பது தான் இருக்கும், ஆனா யூபிக்கு இன்னும் இருபதை கூட்டிக்கிறோம் நாற்பதை கூட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல அது வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம போயிடுவோம். இதை பற்றி நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். அதனால எழுத்துப்பூர்வமான உறுதிமொழி இப்போது இருக்கக்கூடிய அதே பிரதிநிதித்துவம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். நீங்க எவ்வளவு நம்பர் வச்சிருந்தாலும் அதுல இந்த ஏழரை பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு இருக்கணும், பதினஞ்சு பர்சன்ட் யூபிக்கு இருக்கும், மற்றவையெல்லாம் அந்த இரண்டுக்கும் இடையில அல்லது இது ஏழரைக்கும் கீழே இப்ப என்ன பர்சன்டேஜ்ல இருக்கோ அதே மாதிரிதான் இருக்கணும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணணும். அதை எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாருன்னு நான் புரிந்து கொள்கிறேன். அதுலதான் வந்து AIADMK கலந்து கொள்றோம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு முதலமைச்சரும் வாழ்த்து சொல்லியிருக்காரு, அதாவது நான் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்கிறாரு. சிலர் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் வந்து இன்றைக்கு பாஜகவை மகிழ்விப்பதற்காக நீங்க ஒரு சுயநல அரசியலை மேற்கொள்றீங்க, அது தமிழ்நாட்டுக்கு தீங்கு தான் அதனால ஏற்படும். பாஜகவை நம்பி போனவங்களுக்கு அவங்க அவங்க அவங்களுடைய தேவை தீர்ந்தவுடன் எல்லா மாநிலங்கள்லயும் என்ன நடக்குதுங்கிறத நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அதனால யோசிச்சு பாருங்க, முடிவெடுங்க அப்படின்னு சொல்ற சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜகவினருக்கும் சேர்த்து தான் சொல்றேன், நீங்க இந்த விவகாரத்துல தமிழ்நாட்டுக்கு பக்கமா தான் நீங்க நிக்கணுமே தவிர வேறு விதமாக நிற்கக்கூடாதுன்னு நேற்று சொன்னார் முதலமைச்சர் மீட்டிங்ல பேசும்போது. ஆனால் அது போதுமான எஃபெக்டை கொடுக்கல.
பாஜக வந்து சொல்லிடுச்சு, நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மக்கள் தொகை அடிப்படையில தான் தொகுதி மறுவரையறை மேற்கொள்ளப்படுங்கிற தகவலை நீங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள் அப்படின்னு பொதுமக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாங்க Tamilnadu பாஜக. நீங்கள் பரப்பும் கற்பனையான ஆதாரமற்ற அச்சம் இது அப்படிங்கிறதுனால ஐந்தாம் தேதி கூட்டப்பட இருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது தேவையற்ற அச்சமா? தேவையற்றம்னு அச்சம்னு ஏன் சொல்றாங்க? மக்கள் தொகை அடிப்படையில தான் இது முடிவெடுப்பாங்கன்னு நீங்க சொல்றதுனால அது அச்சம் வருது, அது அதுவே உறுதியான தகவலா அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் லைக் that யாரும் எடுக்கிற முடிவு, கற்பனை எல்லாம் ஒண்ணும் இல்லை. இது எண்பத்தி நாலாவது அரசமைப்பு அரசமைப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்னு மக்களவை கணக்கெடுப்பு, சாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்களவை மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில மறுவரையறை அப்படிங்கிறத அரசமைப்பு சட்ட திருத்தம் சொல்லுது. இதுக்கு முன்னாலே இந்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் படிதான் இது வந்து நடக்குது. அதனால எண்ணிக்கை குறையும்னு யார் சொன்னாங்கன்னு கேட்கறது ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி இல்லை. மக்கள் தொகை அடிப்படையில தான் யார் சொன்னாங்கன்னு கேட்கறது சரியான அணுகுமுறை இல்லை. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில தான் delimitation நடந்து கொண்டிருக்கிறது. தொகுதியினுடைய எல்லைகளை தீர்மானிப்பதும் தொகுதிகளை தீர்மானிப்பதும் எத்தனை தொகுதிகள் ரிசர்வ்டு தொகுதிகள் என்று தீர்மானிப்பதும் எல்லாமே அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க. என்ன ஆர்டிகிள் எண்பத்தி ரெண்டுக்கு கீழே இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு எண்பத்தி ரெண்டுக்கு கீழே delimitation ஆக்ட்னு ஒரு ஆக்டை கொண்டு வந்து அதன் மூலமாகத்தான் முடிவு செய்யறாங்க. அதுல ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் இதை சரி செய்யணும்னு தான் அது சொல்லுது. அப்படித்தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல delimitation நடந்தது. அதான் அந்த மக்கள் தொகை அடிப்படையில தான் போட்டாங்க. அறுபத்தி மூணுல நடந்தது, அதுக்கப்புறம் எழுபத்தி ஆறுல நடந்தது, அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த சொல்ல மறுவரையறை தொகுதி எல்லைகளை மாத்தி அமைச்சாங்க. எண்பத்தி நாலாவது அரசமைப்பு சட்டம் நாற்பத்தி ரெண்டாவது அரசு திருத்தத்துலதான் எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகையே வச்சுக்குவோம். அதுல மக்கள் தொகை குறைப்புக்கான முயற்சிகள்ல குடும்ப கட்டுப்பாடு போன்ற ஃபேமிலி பிளானிங் முயற்சிகள்ல அரசு செயல்பட செயல் அரசுகள் செயல்பட்டு கொண்டிருக்குது. அதுல மக்கள் தொகை குறைஞ்சிடுச்சுன்னா அதனால இந்த பெனால்டி வந்துடக்கூடாது, அவங்களுக்கு எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக அதை தள்ளி வச்சாங்க. இருபத்தைந்து வருடங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில், அதுக்கு அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய மக்கள் தொகை அடி அடிப்படையில நாம் மாற்ற மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும், எழுபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்ப அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அடுத்த இருபத்தைந்து வருடங்களுக்கு தள்ளி வச்சாங்க. ஆஸ் it is அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூணோட கண்டினியூ பண்ணும் அப்படின்னு அதுல மாற்ற மாட்டோம் அப்படிங்கிறதோட எழுபத்தி ஒண்ணு அது அதே அடிப்படையில தான் ஓடுது. இந்த இந்த நம்பருக்குள்ளதான் அது இருக்கு.
அதனால அந்த பிரச்சனை எதுவும் வராது அப்படிங்கிறதுல இருபத்தைந்து வருடங்கள் தள்ளி வச்சாங்க. இருபத்தி ஆறு வந்துருச்சு. இருபத்தி ஆறுக்கு பிறகு எடுக்கக்கூடிய சென்சஸின் அடிப்படையில நீங்க மாத்தி கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை அடிப்படையில தான் அந்த கால்குலேஷன்ஸ் வரும். மக்கள் தொகை அடிப்படையில தான் வருங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில இதுல எட்டு குறையும், அதுல பதினொன்னு கூடும், பதினாறு கூடும் அப்படிங்கிற மாதிரியான கால்குலேஷன்ஸை போட்டு தான் சொல்றாங்க. நீங்க புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டி முடிச்சதுக்கு பிறகு கூடுதலாக இருக்கைகள் போட்டு போட்டுட்டு எண்ணிக்கையை அதிகரிக்க போகிறோம் அப்படின்னு பிரதமர் பேசியதையும் கோட் பண்ணி தான் சொல்றாங்க. அது எல்லாமே கற்பனையில வரக்கூடிய விஷயம் இல்லை, அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில நடக்கிறதாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதை கற்பனை என்று சொல்வதோ, தேவையில்லாம ஒரு பிரச்சனையை எடுப்புறாங்க எழுப்புறாங்க கையில எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்வதோ, அது வந்து ஒரு மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன் டு பப்ளிக் அப்படிங்கிற மாதிரி தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இது இந்த delimitation கமிஷன்ங்கிறது வந்து delimitation கமிஷன் ஆக்ட் கொண்டு வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறது. delimitation ஆக்டின் மூலமாக வந்திருக்கிறது. இந்த கமிஷன் உருவாக்கப்பட்டு விட்டதா என்றால் அதற்கு பிறகு நீங்க வந்து அதற்கு அதை எதிர்த்து, அதுல நடக்கக்கூடிய விஷயங்களை எதிர்த்து நீங்கள் நீதிமன்றத்தை நாடக்கூடாது என்பது என்ற பிரச்சனையோட சேர்ந்து இருக்குது. அது அது சரியா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. அதை அதை பற்றி இன்னும் யாரும் பேசிய மாதிரி தெரியல. இதுக்கு தேர்தல் ஆணையம் உதவி செய்யும். அந்த அந்த கமிட்டி ஒண்ணு போடுவாங்க, delimitation கமிட்டி ஒண்ணு போடுவாங்க. அந்த committee it will be headed by retired Supreme Court judge. அவருடைய தலைமையில அந்த delimitation கமிஷன் போடப்படும். அதுக்கு மூன்று உறுப்பினர்கள்னு சொல்றாங்க. அதுல ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் தலைமையில சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஒரு உறுப்பினர், அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஒரு உறுப்பினர், அந்த மூன்று பேரும் தான் அந்த மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கன்ஃபார்ம்டு மேட்டர்ஸ். திடீரென்று யாரும் நினைச்சு பேசுவது இல்லை. அதனால அந்த கவலை வந்து எல்லாருக்கும் அதிகமாக வருது. அதனால நீங்க வந்து கற்பனையாக சொல்றோம், ஆதாரமற்ற அச்சம் அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை. இது எப்போ ஆதாரமற்ற அச்சம்ங்கிறத, இது இது ஆதாரமற்ற அச்சம் இல்லை, அச்சம் நியாயமானது, அச்சம் உண்மையானது. ஆனா நீங்க அச்சப்படும்படி எதுவும் நடக்காது. நாங்க எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையிலே தான் இதையே இன்னும் இருபத்தைந்து வருடங்களுக்கு அமிர்த காலம் முடிகிற வரைக்கும் நாங்க இதையே தான் மெயின்டைன் பண்ணுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நூறு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூத்தி ஓராவது வருஷத்துல நம்ம வந்து இதை பற்றி மீண்டும் பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்பதான் அந்த அச்சம் வந்து அடங்கும். அச்சம் இல்லாம இனி இயல்பாக இதே நாற்பது யூபிக்கு எண்பது அப்படிங்கிற செய்தியோட எல்லாரும் அமைதியாக இருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இதை தேவையற்ற அச்சம் அப்படின்னு சொல்வது அரசியலுக்கு பயன்படலாம், ஆனா அது மக்களை தவறாக வழிநடத்துவதாகவே முடியும் அப்படிங்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.